Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது murungaikeerai vadai எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு உலக்கு உளுத்தம் பருப்பு, இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு உலக்கு வந்து இரநூறு கிராம். தேவையான அளவு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு, சீரகம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிரைண்டரில் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி வரட்டும். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ரெண்டு சுற்று சுற்றின பிறகு எடுத்துடலாம். வடைக்கு மாவு அரைச்சி வச்சாச்சு, இது இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். மிளகு சீரகம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். வடையை தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் செவந்த பிறகு திருப்பி விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்த பிறகு எடுத்துடலாம். எடுத்துடலாம். murungaikeerai vadai ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. vadai பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.